அந்த நான்கு கிரக பெயர்ச்சிகள்னால மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வருது அப்படின்னா, வெட்டை இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
தான் பார்க்க போறோம்.
அதிக லெவல்ல கடன் வாங்க வேண்டாம். முக்கியமா தனிநபர் கடன், பெண்கள் கிட்ட கடன் வாங்குறது அப்படின்றது வேண்டாம். பெண்கள் கிட்ட தேவையில்லாம பகச்சுக்கிறது அப்படின்றது வேண்டாம். எப்பயுமே பெண்கள் கிட்ட மரியாதை தாங்க. லைஃப் பார்ட்னரையோ நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னரையும் எப்படி நம்மளால டேக்கிள் பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் நம்மளோட பேச்சு திறமையினாலையும் வக்கர பார்வை ஆறாம் பாவத்துல இருக்கும்.
இருக்கணும். சனியினுடைய
அதுக்காக சொன்னேன், சனியினோட வக்கர பார்வை நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே ஆறாம் பாவத்துல இருக்கும். அப்ப நமக்குள்ள ஒரு முரட்டுத்தனம், நான் தான், நான் பெரிய ஆளு. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நான்கு கிரக பயிற்சிகள். அந்த நான்கு கிரக பயிற்சிகள்னால மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வருது அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த நான்கு கிரக பயிற்சிகளை நம்ம பத்தி பேசும்போது அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் ஒரு விதமான பலன்கள் வரும். அக்டோபர் பதினெட்டுல இருந்து ஏறக்குறைய அக்டோபர் மாதம் முடியிற வரைக்கும் ஒரு விதமான பலன்கள் வரும். ஆக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நாங்க சொல்றது தெளிவா புரியும். மொதல் விஷயம், இப்போ வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் அஞ்சாம் பாவத்துல இருந்து கேதுவோட இணைஞ்சு இருக்கவர் பிரிஞ்சு ஆறாம் பாவத்துக்கு வரார். ஆறாம் பாவம் அப்படின்றது கன்னி வீடு. கன்னி வீடு புதன் அச் உச்சம் அடையக்கூடிய வீடு, சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய வீடு. அங்க சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றார். ஆனா நீச்சம் பெற்று அமர்றாரு அப்படின்னும் போது அவர் தனிச்சு இல்லை, சூரியனோட இணைஞ்சிருக்கார். சூரியனோட இணைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நீச்சபங்க யோகம் அப்படின்றது வரும். நீச்சபங்க யோகம் அப்படின்னா என்னங்க, சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்றிருக்கும் போது முழுசும் கெடுக்க பார்ப்பாரு. ஆனா நீச்சபங்க யோகம் அப்படின் போது முழுசும் கெடுக்க மாட்டாரு, ஒரு பகுதி தான் கெடுப்பாரு. பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லிஃபை ஆயிடுவாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த காம்பினேஷன் இருக்கும். சரி, அப்ப சுக்கிரன் நீச்சம் பிளஸ் சூரியன் இணைவு. அப்ப இந்த காம்பினேஷன் எந்த பாவத்துல உங்களுக்கு? ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னும் போது மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா, பெண்களா இருக்கீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. முக்காவாசி அது வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஹீட்னால வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உஷ்ணம் சார்ந்து பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள், வெள்ளை வெட்டை இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதிக லெவல்ல கடன் வாங்க வேண்டாம். முக்கியமா தனிநபர் கடன், பெண்கள் கிட்ட கடன் வாங்குறது அப்படின்றது வேண்டாம். பெண்கள் கிட்ட தேவையில்லாம பகச்சுக்கிறது அப்படின்றது வேண்டாம். எப்பயுமே பெண்கள் கிட்ட மரியாதையை தாங்க இருக்கணும். ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, பெண்கள் அப்படின்னாலே கையெடுத்து கும்பிட்ற மாதிரி தான் இருக்கணும். இந்த காலகட்டம் காலில் விழுந்து கும்பிட்டுருங்க ஆண்களா இருந்தா அப்படின்னு சொல்லலாம். பெண்களா இருந்தாலும் தேவையில்லாம பெண்கள் கிட்ட பெரிய லெவல்ல வம்பு தும்பு, நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்ற ஒரு ஈகோ எதுவுமே வேண்டாம். நீயே பெரியாளா இருந்துட்டு போமா அப்படின்ற மாதிரி மூவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது பெஸ்ட். இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும்.
அக்டோபர் பதினெட்டு என்ன ஆகுறாரு? சூரிய பகவான் நீச்ச சுக்கிரன்ல இருந்து பிரிஞ்சு ஏழாம் பாவத்துக்கு வர்றார். ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். இந்த அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் அந்த கலத்திரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் பிளஸ் செவ்வாய், புதன் பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன் வந்து பாருங்க, அக்டோபர் எயிட்டீன்த் வரைக்கும் நம்ம நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நம்மளோட லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அவங்க ஓவரா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணுற மாதிரி ஒரு நம்மளுக்கு தோணும். அது தோன்றது மட்டும் இல்லை, உண்மையும் கூட தான். அவங்க நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட புத்திசாலித்தனம், அவங்களோட டாக்டிக்ஸ்லாம் நம்ம கிட்ட அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஒன்று பேச அவங்க நாலு பேச, நம்ம நாலு பேச அவங்க நானூறு பேச, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அக்டோபர் பதினெட்டு சூரியன் ஆறாம் பாவத்துலேருந்து இந்த கலத்திரஸ்தானத்துக்கு ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறார். அப்போ என்ன ஆகும்? அப்படி பேசிட்டு இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் ஆளுமையாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள், அமைதியாக இருக்கணும். நீயே பெரிய ஆளா இருமா, நீ தான் வந்து வெள்ளைக்காக்கா பறக்குதுன்றே, ஆமாம்மா நானும் சொல்லிடுறேன் வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு. நீ வந்து பாருங்க கருப்பு மயில் பறக்குதுன்றியே, ஆமா கருப்பு மயில் பறக்குது அப்படின்னு நானும் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன சொன்னாலும் நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு போறது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நம்மளோட லைஃப் பார்ட்னரையோ நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னரையோ எப்படி நம்மளால டேக்கிள் பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் நம்மளோட பேச்சு திறமையினாலையும் நம்மளோட டாக்ட்ஃபுல் மைண்ட்னாலையும் தான் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். ஆனா இது அத்தனையும் கூட சில பேருக்கு தோத்து போற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம ரொம்ப சிம்பிள், எல்லாத்த விட ரொம்ப பெஸ்ட் என்ன தெரியுங்களாங்க, நம்ம அமைதியா இருக்கிறது. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பல விஷயத்துக்கு நம்மளுக்கு தீர்வு தானா கிடைச்சிடும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு நொடி பொறுமை ஒரு கோடி நன்மை அப்படிம்பாங்க. அந்த பொறுமையை காக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்ப அக்டோபர் பதினெட்டுக்கு மே பதினெட்டுக்கு மேல ஆறாம் பாவத்துல சுக்கிரன் தனிச்சு இருக்காரு அப்படின்னு சொன்னேன். அதுக்குனோட பலன் என்ன அப்படின்னா, இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து ஏறக்குறைய நவம்பர் ரெண்டு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப தண்ணி நிறைய குடிங்க. பெண்கள் விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. நான் சொன்ன மாதிரி ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுன்னா உடனே வைத்தியம் போய் பாருங்க. இது வந்து பயமுறுத்துற பதிவு கிடையாது. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஸோ தண்ணி குடிச்சா செட்டில் ஆகும்னா தண்ணி குடிக்கலாமே, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிள். சரி, இந்த காம்பினேஷனோட மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல ராகு. லாபஸ்தானத்துல ராகு அப்படின்னாலே மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும் அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். ஆனா அதுக்கு முதல்ல உழைக்கணும். உழைக்காம வீட்டுக்குள்ள சும்மா வந்து மூலையில உட்காந்துட்டு நான் எனக்கு நல்ல லாபம் வருமே, ஏன்னா ராகு தான் லாபஸ்தானத்துல இருக்காரு அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. கிரகங்களும் சரி கடவுளும் சரி நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அதுக்கான பலன்களை கண்டிப்பா கொடுப்பாங்க. So hard work is essential. பொதுவாக லாபஸ்தானத்துல ராகுன்னும் போது மூத்த சகோதரர்களையும் குறிக்கக்கூடிய இடம் இல்லைங்களா. ராகு இருக்காரும் போது என்னோட மூத்த சகோதரர்களுக்கும் எனக்கும் வந்து பிரச்சனைகள் வருமே அப்படின்னு கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. ஸோ இது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது.
ராகுனால வரக்கூடிய நல்லது மட்டுமே எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பன்னெண்டாம் பாவத்துல சனி, ஏழு நாட்டு சனி. ஏழு நாட்டு சனியா இருந்தாலும் அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு இந்த பயிற்சி காலகட்டத்துல. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அவர் வக்ரகதியிலே தான் இருப்பார். ஸோ அவரை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல இந்த குரு சொல்லும், அதாவது குரு உச்சமடைஞ்சு உட்கார்றாரு அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு. அந்த உச்ச குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேல விழும். அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அப்புறம் அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரோட கெட்டது செய்யணும் அப்படின்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்லிஃபை ஆயிடும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த உச்ச குருனோட ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அது காலகட்டம் அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு வரைக்கும் அவர் வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழு அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாருல, அதுக்கப்புறம் அவரோட குரூர பார்வையிலிருந்தும் மீ மீட்டுருவாரு குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். இது டிசம்பர் மூணு வரைக்கும் இந்த ஒரு சான்ஸ் இருக்கு. சரி, அதுக்கு முன்னாடி அவர் வக்ரகதி அடை அடைஞ்சிருக்காரு. ஸோ அவரை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் ஆறாம் பாவம் சொல்லும்போது ஒரு சில விஷயம் கவனமாக இருங்க, பெண்கள் கிட்டலாம் கவனமாக இருங்க, தேவையில்லாமல் சண்டை வேண்டாம், ஈகோ வேண்டாம்னு சொன்னேன். அது காரணம் என்ன அப்படின்னா சனியனோட வக்ர பார்வை ஆறாம் பாவத்தில் இருக்கும், அதுக்காக சொன்னேன். சனியனோட வக்ர பார்வை நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே ஆறாம் பாவத்தில் இருக்கும். அப்போ நமக்குள்ள ஒரு முரட்டுத்தனம், நான் தான் நான் பெரிய ஆளு, நீ என்ன வந்து என்ன கேட்கறது, நீயா நானான்னு பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் வரும். அதனாலேயும் அந்த விஷயத்த சொன்னேன். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு, தம்பி தங்கச்சி ஸ்தானத்துல குரு. அப்ப இளைய சகோதர ஸ்தானத்துல குரு அப்படின்னும் போது நம்ம தம்பி தங்கச்சி, சொந்த தம்பி தங்கச்சி இல்லைங்க, நம்ம அங்காளி பங்காளி தம்பி தங்கச்சி, இல்ல அண்ணன் அண்ணன் அக்கா அக்கான்னு கூப்பிடுறவங்களால கூட ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகக்கூடிய காலகட்டம் இது. எது வரைக்கும்? அக்டோபர் மாதம் பதினெட்டு வரைக்கும். அக்டோபர் பதினெட்டு என்ன ஆகுறாரு? குரு பகவான் அதிசாரமா பெயர்ச்சி ஆகிறார். அதிசாரமா பெயர்ச்சியாகி நாலாம் பாவத்துக்கு போய் உச்சம் பெற்று உட்கார்றார். நாலாம் பாவம் அப்படின்றது கடக வீடு. கடக வீட்டுல போய் உச்சம் பெற்று உட்கார்றார். உச்சம் பெற்று உட்கார்றாரு அப்படின்னும் போது நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். இந்த அதிசார பயிற்சின்னா என்ன அப்படின்னா, அடுத்த வருஷம் குரு பகவான் எந்த பாவத்துல போய் உட்கார்றாரோ அந்த வந்து ஒரு ட்ரையல் பீரியட், ஒரு டீசர் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல வந்து உட்கார்றார். அப்ப சுக தாயார் ஸ்தானத்துல குரு உச்சம் என்ன ஆகும்? நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் ஏதோ ஒரு விதத்துல ஒரு பெரிய லெவல்ல அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். நான் ஒரு சாதாரண கார் வச்சிருக்கேங்க, இப்போ ஒரு லக்ஸரியஸ் கார் வாங்கிட்டேன், என்னோட கம்ஃபர்ட் அதிகமாச்சு. அந்த மாதிரி உங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகமாகும். நீங்க உங்களுக்கு எந்த விதத்துல உங்களோட கம்ஃபர்ட் அதிகமாச்சு அப்படின்னு அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க நான் சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, அம்மானோட ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட். எங்கள் அம்மா தாங்க எனக்கு பிரச்சனை, கவலைப்படாதீங்க. அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அது பத்து பைசா சப்போர்ட்டானா இருக்கலாம், பத்து கோடி ரூபாய் சப்போர்ட்டானா இருக்கலாம், சப்போர்ட் கிடைக்கும். எங்கள் அம்மா எங்களுக்கு சப்போர்ட் தாங்க அம்மா, ஆனால் உடம்பு சரியில்லை அம்மாவுக்கு, அதனால அம்மாக்கு ஹெல்ப் பண்ண முடியல. அப்போ உடல்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். அதனால அவங்களோட ஹெல்ப் அப்படின்றது வரும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, அஞ்சாம் பாவம் கேது, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் கேது. இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல கேது அப்படின்னும் போது பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா அதுல வம்பு தும்பு வழக்கு வாதம் வம்பு எல்லாமே வரும். பொதுவாக கேது அப்படின்னாலே வம்பு வாதம் வழக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அப்படி வரும். நம்ம குழந்தைங்களுக்கும் நமக்குமான இடைவெளி அதிகமாகும். குழந்தைங்க நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டாச்சாக இருக்க மாட்டாங்க, அவங்க தனிச்சு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றாரு. பொதுவாக சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு வந்து கேத்துவோட இணைஞ்சு தான் இருப்பாரு. உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபன். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆனால் அவன் அக்டோபர் ஒன்பது வரைக்கும் தான் இருப்பான். ஸோ இந்த பதிவை நம்ம போடும்போதே அக்டோபர் எட்டு ஒன்பது ஆயிட்டு இருக்கும். ஸோ அவனை பற்றின பெரிய இம்பாக்ட் வேண்டாம். அக்டோபர் ஒன்பது ஆறாம் பாவத்தில் போயிட்டாரு. அந்த பலன்களை நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த நான்கு கிரகங்கள் பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்கேன். எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மற்றபடி காசு, தொழில், பணம், வசதி, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் அதெல்லாம் நல்லா இருக்குங்க, கவலையே வேண்டாம். தேவையில்லாத யார்கிட்டயும் வாயை வார்த்தையை விட வேண்டாம். முக்கியமாக பெண்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க, பேச்சுவார்த்தையும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா இந்த நான்கு கிரக பயிற்சிகள் உங்களுக்கு இனிமையான பயிற்சிகள் அமையும். வாழ்த்துக்கள்.